சும்மா ஒரு சேனல் சார்பாக அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கண்ணன் பிறந்தான், எங்கள் கண்ணன் பிறந்தான். கோகுலத்தில் குறும்புகள் செய்யும் குழந்தை கண்ணனாய், வெண்ணையை திருடி அள்ளி உண்ணும் மாய கண்ணனாய், மங்கையரின் மனதை கொள்ளையடிக்கும் கார்மேக வண்ணனாய், அட்டூழியம் செய்த அரக்கர்களை வதம் செய்து அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநிறுத்த எடுத்த தசாவதாரங்கள். சோமுகாசுரன் வேதங்களை திருடிச் சென்று கடலுக்கடியில் ஒளிந்து கொண்டபோது அவனை சம்ஹாரம் செய்ய எடுத்த அவதாரம் மச்ச அவதாரம். திருப்பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் கடைந்தபோது மத்தாக இருந்த மந்தாரமலை கடலில் மூழ்காமல் இருக்க எடுத்த அவதாரம் கூர்ம அவதாரம். இரண்யாட்சன் என்ற அசுரன் தேவர்களை துன்புறுத்தியதால் வராக அவதாரமும் எடுத்தார். மலைநாட்டை ஆண்ட மகாபலியின் ஆணவத்தை அடக்க எடுத்த அவதாரம் வாமன அவதாரம். பிரகலாதனை இரண்யனிடமிருந்து காப்பாற்ற எடுத்த அவதாரம் நரசிம்ம அவதாரம். தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்ற தத்துவத்தை உணர்த்த தாயின் தலையையே கொய்து அவளுக்கு மீண்டும் உயிர்வரம் கேட்ட அவதாரம் பரசுராம அவதாரம். ஒருவனுக்கு ஒருத்தி என்ற தத்துவத்தை உணர்த்தவும், பெற்றவர் சொல் கேட்டு நடக்கவும், அநியாயத்தை வேரறுக்கவும் எடுத்த அவதாரம் ராம அவதாரம். கிருஷ்ண அவதாரம் எடுக்கும் முன் ஆதிசேஷன் பலராமனாக உருவெடுத்த அவதாரம் பலராம அவதாரம். சிவயோக மகிமையால் சிவபெருமானாகவே இருந்து குருஷேத்திர யுத்தத்திற்கு எடுத்த அவதாரம் கிருஷ்ண அவதாரம். கலியுகத்தில் தோன்றி அனைத்து தீமைகளையும் அழிக்க கடைசியாக எடுத்த அவதாரம் கல்கி அவதாரம்.